ஹாய் வணக்கம், நான் உங்கள் சிவா விஜய். deepavali எத்தனை வகைப்படும்? அவை அவை. அடடா, deepavaliக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கே, எப்படி தான் போக போகுதோ அப்படின்னு கவலைப்படுறவங்க அவங்க கொண்டாடுற deepavali. ஐயோ, போனஸ் ஒரு தடவை தான் வரும், ஆனால் ஃபோன் 100 வருமே, எப்படிலாம் ஷாப்பிங் பண்ணலான்னு கவலைப்படுறவங்க deepavali. மாதம் மாதம் 4 புது ட்ரெஸ் எடுப்பாங்க, டெய்லியும் விதவிதமாக ஸ்வீட்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. வீட்டில் ஒரு 15 மெம்பர்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் பிறந்த நாள் வரும். அப்போ வருஷம் பூரா பிறந்த நாள் கொண்டாடுறேங்கிறப்ப எல்லாம் பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ deepavaliக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன்லேயே deepavaliயை எதிர்பார்க்குறவங்க கொண்டாடுற deepavali. வீட்டுக்கு பக்கத்துலேயே கடை இருந்தாலும் தூரமாக போய் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன், அப்போ தான் இந்த deepavali எனக்கு திருப்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி போகிறதுனால என்ன ஆகுதுன்னா, பஸ்ஸு ட்ரெயின் எல்லாம் நிரம்பி வழியுது, ஊரெல்லாம் ரோடெல்லாம் கூட்டம். இதனால ஊர் ஊரா டிராஃபிக், எல்லா ரோட்லையும் எல்லா சிக்னல்லையும் கூட்டம், அங்கங்கே அப்படி டிராப் ஆகி நின்றுட்டு இருக்கு. நான் போகும்போது காலையில் ஒருத்தர் பஸ் ஸ்டாப்ல நின்னார், சாயங்காலம் திரும்பி வர அவர் அங்கேயே தான் நிற்கிறார். என்னன்னு போய் கேட்டால் பஸ்ஸே வரலன்றார். ஆமாம், எல்லா பஸ்ஸும் தான் டிராஃபிக்ல மாட்டிட்டு இருக்கிறேன், அப்புறம் எப்படி பஸ் இங்கே வரும்? டிராஃபிக் deepavali. அப்புறம் deepavali வந்துருச்சா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு தனி வாயே வேணும். அக்டோபர் 20 தான் deepavaliன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் இந்த கேள்வி எதுக்கு தெரியுமா? deepavali purchase முடிஞ்சிருச்சான்னு சிம்பாலிக்காக கேட்குறாங்களாமா. சிம்பாலிக் deepavali. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எதிர்த்த வீட்டில் நெய்யில் ஸ்வீட் செய்கிற வாசம் அப்படியே கம கம கமன்னு வந்துச்சு. அக்கா என்ன இன்னைக்கு ஸ்வீட் செஞ்சு வச்சிங்கன்னா deepavali அன்னைக்கு பாலா போயிடாதா அப்படின்னு கேட்டால், deepavali அன்னைக்கு ஸ்வீட் செய்யறதுக்கு இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களாமா.
தெரியுது, நீ மூடு.
ப்ராக்டிஸ் deepavali. அது எங்கிட்ட ஒரு வீட்டில் பழைய சோறு தாளிக்கிற மனம் அப்படியே கம கம கமன்னு வந்துச்சு. அது எங்கள் வீடு தான். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வேட்டு வெடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. டொம்மு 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 போட்டுட்டு இருந்தாங்க. டேய் இன்னும் ஒரு வாரம் இருக்கலடா, எதுக்குடா இப்பயே வேட்டு வெடிக்கிறீங்க, புறாத்தையும் தீர்த்துட்டு deepavali அன்னைக்கு சும்மா உட்காந்துருக்க போறீங்களா அப்படின்னா, இல்லைண்ணே, அன்னைக்கு இங்கே திடீர்னு போய் பட்டாசை போய் வெடிக்க போனோம்னா ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும். இப்போ ஒரு தடவை வெடிச்சு நம்ம இந்த ஒரு வாரம் நல்லா ஒரு ரிஹர்சல் பார்த்து வச்சுட்டோம்னா அன்னைக்கு இங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. ஏன்டா சூப்பர் சிங்கர் ஆடிஷன் ஆடா வருது, ரிஹர்சல் deepavali. இதில் அதிகபட்சம் ஏன்டா இந்த deepavali வருதுன்னு நினைக்கிறது யாரா இருக்கும் தெரியுமா? எல்லா வீட்டோட குடும்பத் தலைவர் தான். ஏன்னா தலைவன் ராவெல்லாம் முறுக்கு புழிஞ்சு கொடுத்துட்டு அப்பதான் படுத்திருப்பாரு. அரை மணி நேரத்தில் எழுப்பி போய் கறிக்கடையில் வரிசையில் நிற்க வச்சிருவாங்க.
ஆமாப்பா ஆமா.
போயிட்டு மனுஷன் விடியே தான் வீட்டுக்கு வருவார். வந்து ஏ அப்பா வந்துட்டாரா அப்பா வந்துட்டாரா, எல்லாரும் ஓடி போய் அப்பா கிட்ட தலைக்கு என்ன வச்சுக்கோங்க. நேராக வீட்டுக்கு போனதும் கறியை கொடுத்துட்டு அவசரமாக லெட்டின் போகணும்னு வந்தவர் அச்சு குண்டா தூக்கிட்டு வந்து உட்காந்து பசங்களுக்கு என்ன தேக்கி விட்டுருவாங்க.
இந்த சில்லறை வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு வந்து நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு படுத்து தூங்கலாம்னா முடியுமா? காதுகிட்டே வைப்பாங்க அணுகுண்டு சர வெடியெல்லாம் டொம்மு டொம்மு டொம்முன்னு. இந்த ஸ்கூல் பசங்க தான் புது ட்ரெஸ் எடுத்து வந்தோமே போட்டு பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு பொறுமை கொள்ளாது. ஐயோ தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கு, ஐயோ தீபாவளிக்கு இன்னும் 6 நாள் இருக்குது, இன்னும் 5 நாள் தாண்டா இருக்குது, இன்னும் 4 நாள் தாண்டா இருக்குது, இன்னும் 3 நாள் தாண்டா, 2 நாள் தான், ஒரு நாள் ஏ தீபாவளி வந்துடுச்சு. அந்த ஒரு நாளில் விழுந்து விழுந்து கொண்டாடி இந்த ஒரு வாரமாக எதிர்பார்த்த அந்த தீபாவளி ஒரு நாளில் பொழக்குன்னு போயிடும். மறுநாள் என்னடா எல்லாம் பட்டாசு காலியாயிரும், புது ட்ரெஸ் அழுக்காயிரும், என்ன செய்யனே தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டு அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அப்புறம் தலை தீபாவளிக்கு வர்ற மாப்பிள்ளை அவர் கொண்டாடுறதாங்க சிறப்பான தீபாவளி. என்ன புது மாப்பிள்ளை வாராரு, புது மாப்பிள்ளை வாங்க, புது மாப்பிள்ளை உட்காருங்க, புது மாப்பிள்ளை சாப்பிடுங்க, புது மாப்பிள்ளை தலைக்கு என்ன வைங்கன்னு தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. லைஃப்பில் ஒரே ஒரு தடவை வர்ற அற்புதமான கொண்டாட்டம், அற்புதமான பண்டிகை. புது மாப்பிள்ளைங்களா போனா வராது, பொழுது போனால் கிடைக்காது. அப்புறம் அந்த பட்டாசு வெடிக்கிற பசங்க தரையில் வச்சு சுற்றுறதுக்கு தான் தரச்சக்கரம்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை கையில் வச்சு பிடிச்சி தரையில் உருட்டி விட்டுருவாங்க. அது ஏதோ பெருமாள் வீதி உலா வர்ற மாதிரி தெருவெல்லாம் போய் சுற்றிட்டு வந்துட்டு இருக்கும். ராக்கெட்டை தரையில் வச்சு விடுவாங்க. அது இவங்கள மாதிரி ஒரு ஆடு ஆலையெல்லாம் எதுவும் செய்யாது. நல்லா கறி குழம்பு வச்சு வயிறு முட்டை சாப்பிட்டு செரிக்காமல் ஒரு சோடா குடிச்சிட்டு வருவோன்னு கடைக்கு போயிட்டு இருப்பார். தேடி போய் அவர் வேட்டிக்குள்ளே போய் டொம்முன்னு வெடிச்சிடும்.
உங்களுக்கு மட்டும் ஏங்க இப்படி எல்லாம் நடக்குது?
ஏதோ வெடிக்குதே.
லாஸ்ட் அந்த வெடித்த குப்பையெல்லாம் ஒன்றா கூட்டி போட்டு வெடிக்காத வெடியெல்லாம் அதில் தூக்கி போட்டு பற்ற வச்சு விடுவாங்க. அதுலேருந்து தரச்சக்கரம், ராக்கெட்டு, ஃப்ளைட்டு, ரயிலு எல்லாமே கிளம்பி போகும். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த தீபாவளி முழுசாக நிறைவடையும். தீபாவளியை பாதுகாப்பாக கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க, அடுத்தவங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அளவாக சாப்பிடுங்க. ஓவராக சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்கும், பட்டாசு வெடிக்க முடியாது, கொண்டாட முடியாது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இப்போதைக்கு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு சிவா விஜய். பாய்.